தீர்ந்து போகிறது. ஆகவே இளம் கண்மணிகளே, நீங்கள் தொண்ணூறு வயது இருக்கலாம், நூற்று பத்து வயது இருக்கலாம், இப்போது உங்கள் வயது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாக இருக்கலாம், நூற்று மூன்று வயது வரை நீங்கள் வாழலாம். இருபத்தி மூன்று வயதில் உங்களுக்கு இருக்கிற ஆச்சரியம் நூற்று மூன்றாவது வகையிலும் வேறு வேறு வழிகளில் இயங்கினால் உங்களுக்கு மரணம் இல்லை. ஆச்சரியம் தீர்ந்து போகிற போது இதயம் முதலில் இறந்து போகிறது. இதயத்தின் முள் இறப்பு முதல் இறப்பு, உடம்பின் இறப்பு இரண்டாவது இறப்பு, இந்த உலகத்தின் மறப்பு மூன்றாவது இறப்பு. ஒரு மனிதனுக்கு மூன்று மரணங்கள் இருக்கின்றன. ஆச்சரியம் தீரும் போது வருகிற மரணம் முதல் மரணம், உடம்பு அழிகிற போது வருகிற மரணம் இரண்டாவது மரணம், அவன் கடைசி மனிதனால் இந்த மண்ணில் மறக்கப்படுகிற போது வருகிற மரணம் மூன்றாம் மரணம். இந்த மூன்று மரணங்களில் எதுவும் நேராமல் பார்த்துக் கொள்வது உங்கள் சாமர்த்தியம். காலம் உங்களை இரண்டாம் மரணத்திற்கு ஆளாக்கும். ஆனால் இரண்டாம் மரணம் நேருகிற வரைக்கும் முதல் மரணம் நேராமல் பார்த்துக் கொள்கிறவனுக்கு இந்த பூமியில் மறதியே வாராது. அவருக்கு மூன்றாம் மரணம் கிடையவே கிடையாது என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஓன் டெத் என்று ஒரு ஆங்கில மொழி உண்டு. நீ உன் மரணத்தை முன்கூட்டியே உன்னால் நுகர முடியும் என்பது அதன் பொருள். அலெக்சாண்டருக்கு தெரிந்து விட்டது, நாளை காலை சூரிய உதயத்தில் நான் இருக்க மாட்டேன் என்று தெரிந்து விட்டது. படைத்தலைவனை அழைத்தான். அழைத்து விட்டு சொன்னான், நாளை காலை சூரியன் உதிக்கும், நான் இருக்க மாட்டேன், இறந்து போவேன். உனக்கு ஒரு வேண்டுகோள். என்னது? என் உடலை மாசிடோனியா மண்ணுக்கு நீங்கள் சுமந்து செல்ல வேண்டும். நான் பிறந்த மண்ணில் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஆனால் சவப்பெட்டியை தூக்கிச் செல்கிற போது என் கைகள் இரண்டும் சவப்பெட்டிக்கு வெளியே இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஏன் அரசே, ஏன் அப்படி? ஏன் அது உண்மையை சொல்லுங்கள். ஏன் உங்கள் கைகள் இரண்டும் வெளியே இருக்க வேண்டும்? அலெக்சாண்டர் சொன்னான், இந்த உலகம் முழுவதையும் வென்று முடித்து இனிமேல் வெல்லுவதற்கு நாடு இல்லையே என்று கவலைப்பட்ட அலெக்சாண்டர் கூட போகும்போது வெறுங்கையோடு போனான் என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும். அதற்காக என் கைகளை இந்த உலகம் காணுமாறு, என் உள்ளங்கைகள் விரிந்திருக்குமாறு, என் உள்ளங்கை இரண்டும் வான் பார்த்திருக்குமாறு, அதில் ஒன்றும் இல்லை என்பதை இந்த உலகம் உணருமாறு என் கைகளை சவப்பெட்டி வெளியே வைத்து என்னை கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னான். இதுதான் அந்த கவிதைக்கு மூலம். அலெக்சாண்டர் கல்லறையில் பொறிக்கப்பட்ட வரி. இந்த உலகம் முழுவதும் போதாது என்றவனுக்கு இந்த கல்லறை குழி போதுமானதாய் இருக்கிறது. இதுதான் அலெக்சாண்டர் கல்லறையில் பொறிக்கப்பட்ட வாசகம். பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு, பள்ளி இறுதி கல்லூரி தொடக்கத்தில் இருக்கிற மாணவ கண்மணிகளுக்கு இந்த போட்டியை அறிவித்தோம். குடிகாரன் கல்லறையில் எழுதினால் என்ன எழுதலாம்? ஒரு தொழிலாளியின் கல்லறையில் எழுதினால் என்ன எழுதலாம்? ஒரு விலைமகளின் கல்லறையில், ஒரு நடிகையின் கல்லறையில், ஒரு அரசியல்வாதியின் கல்லறையில் எழுதினால் என்ன எழுதலாம்? இரண்டு வரிகளுக்கு மிகக்கூடாது. புது கவிதையில் திருக்குறள் என்று சொல்லி தலைப்பை கொடுத்தோம். கொட்டி குவிந்து விட்டன கவிதைகள். அப்போது நான் வேடிக்கையாக எழுதினேன், காதலர்களும் கவிஞர்களும் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நாட்டின் தபால் இலாக்கா நஷ்டத்திலேயே ஓடிக்கொண்டிருந்திருக்கும். காதலர்களாலும் கவிஞர்களாலும் மட்டும்தான் தபால் இலாக்கா இயங்கிக் கொண்டிருக்கிறது, லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தபாலையும் தந்தியையும் கடிதங்களையும் அதிகம் பயன்படுத்துகிறவர்கள் காதலர்களும் கவிஞர்களும் தான் என்று சொன்னேன். கொட்டி குவிந்து விட்டன கவிதைகள். அதை பிரித்து எடுப்பது பெரும்பாடாகிவிட்டது. அதில் குடிகாரன் கல்லறையில் ஒருவன் எழுதினான். யோசிச்சு பாருங்க, ஏ யாருக்கு தமிழ் தெரியாது என்கிறது இந்த நாடு? எந்த இளைஞனுக்கு தமிழ் தெரியாது என்கிறது இந்த நாடு? அவன் எழுதினான், குடி அந்த தண்ணி, அந்த தண்ணியில் இவன் மிதந்தான், தரையில் மூழ்கிவிட்டான். நாங்கள் வாய்விட்டு சிரித்து வாழ்த்தினோம். இரண்டாவது, தொழிலாளியின் கல்லறையில் இங்கும் கூட இவன் கரையான்களால் சுரண்டப்படுகிறான். ஒரு விலைமகளின் கல்லறையின் மீது இங்குதான் இவள் தனியாக தூங்குகிறாள். இதற்கு கைதட்டல் அதிகமாக இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். அடுத்து ஒருவன் நடிகையின் கல்லறையின் மீது எழுதினான், தோண்டி பார்த்து விடாதீர்கள், மேக்கப் இல்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறார். முதல் பரிசு யாருக்கு தெரியுமா? முதல் பரிசு பெற்ற கவிதை அரசியல்வாதியின் கல்லறையில் என்ன எழுதலாம் என்பது. அரசியல்வாதிகள் யாராவது இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும். இது அந்த அரசியல்வாதியை பற்றியது. நீங்கள் ரசிகர்கள். எழுதினான், அவனுக்குத்தான் முதல் பரிசு கொடுத்தோம். அவன் எழுதினான், தயவு செய்து யாரும் கைதட்டி விடாதீர்கள், எழுந்து விட போகிறான்.
கைதட்டல் சத்தம்தான் மாலை நேரத்து சங்கீதம் அரசியல்வாதிக்கு. சில்லறையின் சத்தத்தை விட கைதட்டல் சத்தத்தில் ஒரு மயக்கம் இருக்கிறது. ஒரு பேச்சாளன் ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு மெல்லிய சிரிப்பலை, ஒரு மெல்லிய கரவொலி, ஒரு மெல்லிய பரவசம், அண்ணாந்து பார்க்கும் அதிசயம், ஆஹா என்கிற ஒற்றை சொல், இச்சு கொட்டுகிற சத்தம், இவைகளெல்லாம் இருந்தால் ஒரு பேச்சாளன் தன் பேச்சை நிறுத்திவிட மாட்டான். ஏனென்றால் இந்த ஒலிபெருக்கியில் என்ன தெரியுமா வசதி? இந்த ஒலிபெருக்கியில் பேசுகிறவனுக்கு மட்டும்தான் யாரும் எதிர்த்து பேசுவதில்லை, இந்த ஒலிபெருக்கியும் எதிர்த்து பேசுவதில்லை. அதனால் இந்த ஒலிபெருக்கியை பேச்சாளரும் அரசியல்வாதியும் நேசிக்கிறார்கள். இப்போது சொல்லுங்கள் தோழர்களே, யாருக்கு தமிழ் தெரியாது? பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளைஞனுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் வகித்த கவிதை போட்டியில் இத்தனை பெரிய சிந்தனை தெரிப்புகள் வந்து விழுந்தன. ஏனென்றால் நமது பாரம்பரியம் பெரிது, நமது சொல்லாடல் பெரிது. நமது சொல்லாடலுக்கு மூவாயிரம் ஆண்டு தொடர்ச்சி இருக்கிறது. அதனால் நீங்கள் யாரும் கவிதை எழுத அஞ்ச வேண்டாம். கவிதையோ கட்டுரையோ சிறுகதையோ நாவலோ எது வேண்டுமானாலும் எழுத வேண்டும். இந்த தமிழ் நீண்டு கிடப்பதற்கு காரணம், நிலைத்து நிற்பதற்கு காரணம் தொடர்ச்சியான படைப்பிலக்கியங்கள். படைப்பிலக்கியங்கள் மட்டும் இல்லாதிருந்தால் தமிழ் இடைவெளியில் அறுந்து போயிருக்கும். நான் நாயன்மார்களை கொண்டாடுவேன், நான் ஆழ்வார்களை கொண்டாடுவேன், சித்தர்களை கொண்டாடுவேன், நமது பிரபந்தங்கள் எழுதிய பெருமக்களை கொண்டாடுவேன். கம்பனை மட்டுமல்ல தோழர்களே, திருவள்ளுவரை மட்டுமல்ல, திருத்தக்க தேவனை மட்டுமல்ல, சூளாமணி ஆசிரியரை மட்டுமல்ல, குண்டலகேசி எழுதியவனை மட்டுமல்ல, சிறு சிறு கவிதைகள், சிறு சிறு துணுக்குகள், சிறு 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 வெண்பாக்கள் எழுதியவனையும் நான் கொண்டாடுகிறேன். ஏன் தெரியுமா? அவன் இல்லாமல் போயிருந்தால் தமிழ் அந்த நூற்றாண்டில் இல்லாமல் போயிருக்கும். தமிழ் ஒரு வீசுகிற காற்றை போல, தமிழ் கடலில் வீசுகிற அலைகளைப் போல, தமிழ் ஒரு வானத்தின் தொடர்ச்சியைப் போல, வானம் போல, காற்றை போல, கடல் அலைகளைப் போல, காலத்தின் நீட்சியைப் போல. காலம் என்றாவது இடையீடுபட்டதுண்டா? மழையால், புயலால், வெயிலால், பனியால், யுத்தத்தால், மரணத்தால், சந்திர சூரியர்கள் தங்களை கண்மூடிக் கொண்டதனால் என்றாவது காலம் நின்று போனதுண்டா? காலத்தை போன்றது தமிழ். எவன் ஆண்டால் என்ன, எவன் வாழ்ந்தால் என்ன, எவன் வீழ்ந்தால் என்ன, எவன் எதிர்த்தால் என்ன, எவன் சிதைத்தால் என்ன, எவன் எரித்தால் என்ன, எவன் புதைத்தால் என்ன, நான் மட்டும் காலத்தோடு காற்றைப் போல ஓடிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்வதுதான் நமது தாய்மொழியாக நமக்கு வாய்த்திருக்கிற தமிழ் மொழி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த பேச்சின் முடிவில் சில கவிதைகளை தொய்த்தோம். இந்த பேச்சின் முடிவில் வைரமுத்து சில மேற்கோள்களை தந்துவிட்டு போனார். இந்த பேச்சின் முடிவில் வைரமுத்துவின் உடல் மொழி நன்றாக இருந்தது என்று பேசிவிட்டு போனால் அது என் பேச்சுக்கு தோல்வி. எது வெற்றி என்றால், இந்த பேச்சின் முடிவில் வைரமுத்து எழுது என்று எனக்கு எழுதிவிட்டு போனான். நாளை நீயும் ஒரு கவிஞன் என்று எனக்கு உறுதி சொல்லிவிட்டு போனான். நாளை நீயும் ஒரு பேச்சாளன் என்ற வீரத்தை விதைத்து விட்டு போனான் என்று இருந்து உங்களில் ஒரு கவிஞன், ஒரு சிறுகதையாளர், ஒரு நாவலாசிரியர், ஒரு படைப்பாளர் கொழுந்து விட்டு வந்தால், எழுந்து நின்று வந்தால் அதுதான் இந்த பேச்சுக்கு வெற்றி என்று நான் கருதுவேன். நீங்களும் அப்படியே கருத வேண்டும். முதலில் எழுதுவதற்கு எது தேவை என்று நான் கருதினேன் என்றால், எழுதுவதற்கு மொழி வேண்டும் என்று கருதுவது இரண்டாம் நிலை. நான் கண்டறிந்த என்னை எழுதிய முதல் கவிதை எதுவென்றால், என்னை எழுதிய முதல் கவிதை ஒலி, என்னை எழுதிய முதல் கவிதை காட்சி, என்னை எழுதிய முதல் கவிதை வட்டார மொழி, என்னை எழுதிய முதல் கவிதை பறவையின் கிரீச்சிடல், என்னை எழுதிய முதல் கவிதை சொட்டு சொட்டாய் சொட்டிக் கொண்டிருக்கிற மழையின் தொடர்ச்சி. இவைகள்தான் மொழி எனக்கு அறிமுகமாவதற்கு முன்னால் என்னை கவிதை எழுதச் சொன்னவைகள், என்னை எழுதிய கவிதைகள். ஒரு ஆட்டின் சத்தம், பசுவின் கதறல், கன்றின் குரல், மழையின் ஒலி, மேகத்தின் இடி, ஒரு மொட்டு மலர்கிற சத்தத்தை கேட்க விட வேண்டும் என்று ஒரு சின்னஞ்சிறு வயதில் நான் எவ்வளவு துடித்திருக்கிறேன் தெரியுமா? மொட்டு மலர்கிற ஆசை வேண்டும், மொட்டு மலர்கிற சத்தம் கேட்குமா? அது கேட்காது என்று தெரிந்தாலும் மூடி கிடக்கிற மொட்டு முதல் மடல் உடைகிற பொழுது, முதல் இதழ் விரிகிற போது, அது மொட்டு நிலையிலிருந்து பூநிலைக்கு தாவுகிற போது என்ன ஒலியோடு கிளம்பும், எப்படி வெடிக்கும் என்று காத்து கிடந்த நாட்களெல்லாம் எனக்கு உண்டு. எனக்கு தெரியாதா மொட்டு மலர்ந்தால் ஓசை வராது என்று? வந்துவிட்டால் மொட்டு மலர்கிற போதும் ஒரு ஓசை உண்டு, அதை கேட்பதற்கு உனக்கு செவிகள் உண்டா என்பதுதான் கேள்வி. பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை என்று எழுதியது என்னுடைய ஒரு அறுபதாவது வயதில் அல்லது ஐம்பத்தி ஏழாவது வயதில். ஆனால் அந்த பூ பூக்கும் ஓசையை கேட்க வேண்டும் என்ற ஆசை விளைந்தது ஏழாவது வயதில். ஏழு வயதில் நான் நெஞ்சுக்குள் முடிந்து வைத்திருந்த ஆசையை ஐம்பத்தி ஏழாவது வயதில் இந்த உலகுக்கு உடைத்துக் கொடுக்கிறேன். எனவே கவிதை எழுத வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும். ஒலியை, மொழியை, அனுபவத்தை, காட்சியை நீங்கள் எனக்கு சேமித்து வைக்க வேண்டும். வானவில் வானத்தில் வந்து வந்து போகிறதே, அது யார் எழுதிய கவிதை? மேகங்கள் இந்த மலைகளை மூடி மூடி கலைகின்றனவே, அது யார் எழுதிய கவிதை? ஒரு பூ தரையில் விழுகிற போது ஓசையில்லாமல் விழுகிறதே, அது யார் எழுதிய கவிதை? மூங்கில் இலையின் நுனியில் ஒரு மழை சொட்டு தேங்கி நிற்கிறதே, அது யார் எழுதிய கவிதை? இந்த கவிதைகளை எல்லாம் நீங்கள் சேகரித்துக் கொள்ள வேண்டும். எனது முதல் கவிதை என்ன தெரியுமா? இந்த உலகத்தை பார்த்து நான் அடைந்த ஆச்சரியம். இது மிக முக்கியமாக இளம் தோழர்கள் குறித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை குறித்துக் கொள்ளுங்கள். ஆச்சரியம் என்றைக்கு வந்ததோ அன்றைக்கே நீ கவிஞரை முதல் கவிதை எழுதத் தொடங்கிவிட்டாய். ஆச்சரியம் தீர்ந்து போகிற போது உன் கவிதை தீர்ந்து போகிறது, உன் வாழ்க்கை தீர்ந்து போகிறது. ஆகவே இளம் கண்மணிகளே, நீங்கள் தொண்ணூறு வயது இருக்கலாம், நூற்று பத்து வயது இருக்கலாம், இப்போது உங்கள் வயது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாக இருக்கலாம், நூற்று மூன்று வயது வரை நீங்கள் வாழலாம். இருபத்தி மூன்று வயதில் உங்களுக்கு இருக்கிற ஆச்சரியம் நூற்று மூன்றாவது வகையிலும் வேறு வேறு வழிகளில் இயங்கினால் உங்களுக்கு மரணம் இல்லை. ஆச்சரியம் தீர்ந்து போகிற போது இதயம் முதலில் இறந்து போகிறது. இதயத்தின் முள் இறப்பு முதல் இறப்பு, உடம்பின் இறப்பு இரண்டாவது இறப்பு, இந்த உலகத்தின் மறப்பு மூன்றாவது இறப்பு. ஒரு மனிதனுக்கு மூன்று மரணங்கள் இருக்கின்றன. ஆச்சரியம் தீரும் போது வருகிற மரணம் முதல் மரணம், உடம்பு அழிகிற போது வருகிற மரணம் இரண்டாவது மரணம், அவன் கடைசி மனிதனால் இந்த மண்ணில் மறக்கப்படுகிற போது வருகிற மரணம் மூன்றாம் மரணம். இந்த மூன்று மரணங்களில் எதுவும் நேராமல் பார்த்துக் கொள்வது உங்கள் சாமர்த்தியம். காலம் உங்களை இரண்டாம் மரணத்திற்கு ஆளாக்கும். ஆனால் இரண்டாம் மரணம் நேருகிற வரைக்கும் முதல் மரணம் நேராமல் பார்த்துக் கொள்கிறவனுக்கு இந்த பூமியில் மறதியே வாராது. அவருக்கு மூன்றாம் மரணம் கிடையவே கிடையாது என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். இப்போது மொழி நான் எப்ப தெரியுமா முதல்ல ஒரு கவிதையை பார்த்து இதுதானா கவிதை என்று நினைத்தேன் தெரியுமா? வானத்தை பார்க்கிறேன், ஒரு நிலா, ஒரு முக்கால் நிலா வானத்தில் மிதக்கிறது.
கீழே பார்க்கிறேன். எங்கள் தோட்டத்து புல்வெளியில் புல்லின் நுனியில் ஒரு பனித்துளி எப்போது விழலாம், அது தற்கொலையா கொலையா என்று சொல்ல முடியாது. காற்று தட்டிவிட்டால் அது கொலை, தானே விழுந்தால் தற்கொலை. இந்த புல்லின் நுனியில் உள்ள துளி காற்று தட்டிவிட்டு விழுந்தால் கொலை, காற்று பனித்துளியை கொலை செய்து விடுகிறது என்று பொருள். அது தானே குதித்து விட்டால் தற்கொலை என்று பொருள். இந்த புல்லின் நுனியில் தூங்குகிற பனித்துளியை பார்த்தேன், வானத்தை பார்த்தேன். மேலே இருப்பது ஒரு வட்ட நிலா, கீழே இருப்பது ஒரு வட்ட பனித்துளி. இது பனித்துளி, அது நிலா என்று பார்க்கிற வரைக்கும் நான் வைரமுத்து. வடுகபட்டியில் பிறந்த ஒரு வைரமுத்து, விவசாய குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வைரமுத்து, ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற ஒரு வைரமுத்து. வைரமுத்து எப்போது கவிஞனானான் தெரியுமா? இந்த பனித்துளியையும் நிலாவையும் மாற்றி பார்க்க ஆரம்பித்த போது. இந்த பனித்துளியை பார்க்கிறேன், இது புல்லின் நுனியில் தொங்கிக் கொண்டிருக்கிற நிலா. நிலாவை பார்க்கிறேன், வானத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற பனித்துளி. அது பெரிய பனித்துளி, இது சின்ன நிலா என்று எப்போது எனக்கு ஆச்சரியம் தோன்றியதோ, எப்போது என்னை மீட்டெடுத்தேனோ, பழைய காட்சிகளில் காட்சிகளுக்கு உள்ளே காட்சிகளுக்கு வெளியே வேறு ஓர் உலகம் இருக்கிறது என்பதை நான் எப்போது கண்டிருந்தேனோ, அந்த பனித்துளி என்னை எழுதியது, அந்த நிலா என்னை எழுதியது, இரண்டையும் மாற்றி போட்ட போது பனித்துளியை வானத்தில் எறிந்தேன், நிலாவை தரைக்கு இழுத்தேன். எரிந்த பனித்துளியும் இழுத்த நிலாவும் வைரமுத்துவை கவிஞனாக எழுதின.
இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும்.